இப்போ நம்ம தரிசிக்க போகிற ஆலயம் திருச்சி மாவட்டம் மல்லியம்பத்து கிராமத்தில் இருக்க நாகப்ப சுவாமி ஆலயத்தை தான் நம்ம தரிசிக்க போகிறோம். இவ்வாலயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூலவர் தான் நாகப்ப சுவாமி இருக்காங்க. அவங்களுக்கு காவல் தெய்வமாக கருப்பண்ணசாமி, விநாயகர், அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களும் இருக்காங்க. இவ்வாலயம் ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப அமைதியான இடத்துல, சுற்றியும் வயல்வெளிக்கு நடுவில் மரங்கள் அப்படின்னு பசுமையான ஒரு இடத்துல தான் இவ்வாலயம் அமைஞ்சிருக்கு. இவ்வாலயத்தில் இருக்கிற நாகப்ப சுவாமி கேட்டதை கொடுக்கறதுனால நிறையா பக்தர்கள் இங்கே வந்த வண்ணம் இருக்காங்க. இது நிறையா பேரோட குலதெய்வமாகவும் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து இங்கே சுவாமிக்கு வேண்டுதல் வச்சு வேண்டிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாகப்ப சுவாமி ஆலயத்தோட கும்பாபிஷேக விழா திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. தங்களால் முடிஞ்சதை நீங்கள் கோயிலில் போய் கோயில் நிர்வாகத்தினரிடமே கொடுக்கலாம். இந்த ஆலயம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மல்லியம்பத்து கிராமத்தில் தான் இவ்வாலயம் அமைஞ்சிருக்கு. இவ்வாலயத்தோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். நீங்கள் போய் இவ்வாலயத்தை தரிசிச்சுட்டு வாங்க. Thank you for வாட்சிங்.